நண்பர்களே வணக்கம். லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்கு வருவதற்கு ஏழு காரணங்கள். அதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். மனித வாழ்க்கையின் முக்கிய நோக்கம் அமைதி, வளமை, ஆரோக்கியம், நன்மை ஆகியவற்றுடன் வாழ்வதுதான். அதற்காகவே நம்முடைய பாரம்பரியமும் வேதங்களும் சாஸ்திரங்களும் மனிதனுக்கு தெய்வத்துடன் இணைந்த வாழ்வை காட்டுகின்றன. அந்த தெய்வங்களில் மிகவும் கருணையுள்ள, செல்வம், சுகம், ஆனந்தம் ஆகியவற்றை வழங்கும் தெய்வம்தான் மகாலட்சுமி தேவி. லட்சுமி தேவி இல்லாத இடத்தில் செல்வம் இருந்தாலும் மன அமைதி இருக்காது. ஆனால் அவள் இருப்பிடத்தில் வறுமையும் நிம்மதியாக மாறும். எனவே லட்சுமி தேவியின் அருளால் வீடு தன்னுடைய ஆன்மீக மற்றும் பொருளாதார வளர்ச்சியை அடைகிறது என்பது நம்பிக்கை மட்டுமல்ல, அனுபவ ரீதியான உண்மை என்று பலர் உணர்ந்துள்ளன. லட்சுமி என்ற பெயரே லக் எனும் வேத சொல் மூலத்திலிருந்து வந்தது. அதற்கு சின்னம், அதிர்ஷ்டம், அழகு, வளமை என்று பொருள் உண்டு. ஸ்ரீ தேவி கமலா விஷ்ணு பத்னி ஹிரண்ய வல்லி சம்பத் ஐஸ்வர்ய லட்சுமி, சாந்தி லட்சுமி, தைரிய லட்சுமி, கல்வி லட்சுமி என்று பல வடிவங்களில் அவள் பரிபூரண சக்தியாக வணங்கப்படுகிறாள். ஆனால் அவளின் வரவு வீட்டிற்குள் ஆன்மீக ரீதியில் பல காரணங்கள் உள்ளன. அவை வெறும் பக்தி, வழிபாடு, பூஜை, தீபம் போடுதல் போன்ற வெளிப்படையான செயல்களால் மட்டும் வருவதில்லை. வீட்டின் உள்ளார்ந்த அதிர்வு, மனிதரின் மனநிலை, கருணை, பண்பு, சுத்தம், நம்பிக்கை போன்ற ஆன்மீக தருணங்களும் அவளை வரவழைக்கின்றன. முதலில் லட்சுமி தேவியின் இருப்பிடம் பற்றி வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கும். விஷ்ணு புராணம் கூறுகிறது, கிரி விஷ்ணு பத்னி நித்தியம் விஷ்ணோ சகாத் சிதிதா சதா. அதாவது லட்சுமி எப்போதும் விஷ்ணுவுடன் இருக்கின்றாள். அவள் பரம தெய்வத்தின் சக்தி. அவள் எங்கு தங்குகிறாளோ அங்கு நீதி, சுத்தம், தியானம், தர்மம் ஆகியவை நிலைபெறும். இதன் அடிப்படையில் பார்ப்பதற்கு ஒரு வீட்டில் அவள் வருவது அங்கே உள்ள ஆன்மீக தூய்மையின் அடையாளமாகும். ஒரு வீட்டில் லட்சுமி தேவி வருவதற்கான முதல் காரணம் மன சுத்தம். வீடு வெளிப்படையாக சுத்தமாக இருந்தாலும் அதன் உள்ளார்ந்த ஆற்றல் அசுத்தமாக இருந்தால், அதாவது கோபம், சண்டை, பொறாமை, அநியாயம், துர்ப்போக்கம் ஆகியவை நிறைந்திருந்தால் லட்சுமி தேவி அங்கு தங்க மாட்டாள். ஏனெனில் அவள் சாந்த ஸ்வரூபிணி. அவள் தங்கும் இடம் அமைதி.
சாந்தம், நல்லிணக்கம் நிறைந்ததாக இருக்க வேண்டும். இதை நம் முன்னோர்கள் அமைதியான வீடு தான் செல்வத்தின் வீடு என்று சொல்வார்கள். இரண்டாவது காரணம் தூய்மை மற்றும் ஒழுங்கு. லட்சுமி தேவி கமலத்தில் அமர்ந்திருப்பதாக காணப்படுகிறாள். கமலம் நாற்றமில்லாதது. ஆனால் களிமண் நீரில் பிறக்கிறது. இது ஒரு பெரிய சின்னம். அதாவது வாழ்க்கை எத்தனை களிமண் சூழலாக இருந்தாலும் மனம் தூய்மையாகவும் நற்குணத்துடனும் இருந்தால் லட்சுமி வருவாள் என்பதை கூறுகிறது. வீடு அழுக்காகவும் சீர்மையின்றியும் இருந்தால் அதில் நல்ல ஆற்றல் தங்காது. அதேபோல் லட்சுமியும் வரமாட்டாள். ஆன்மீக ரீதியில் சுத்தம் என்பது வெளிப்புற சுத்தம் மட்டுமல்ல, மன சுத்தமும் அடங்கும். மூன்றாவது காரணம் நன்றி உணர்வு. நம் வீட்டில் நம் பெற்றோர், குழந்தைகள், விருந்தினர்கள், ஊழியர்கள் என யாரேனும் வந்தாலும் அவர்களுக்கு நன்றி கூறும் மனநிலை இருக்க வேண்டும். லட்சுமி தேவி கிருபை வடிவம். நன்றி உணர்வு இல்லாத மனம் தன்னுடைய கர்ம பந்தங்களில் சிக்கிக் கொள்கிறது. அதனால் அந்த வீட்டில் நிதானம் இல்லாமல் போகும். ஆனால் நன்றி உணர்வும் பக்தியும் நிறைந்த இடத்தில் லட்சுமி தங்கி மகிழ்கிறாள். நான்காவது காரணம் பக்தி மற்றும் தர்மம். பக்தி என்பது சடங்குகள் மட்டுமல்ல, மனதின் நிலை. ஒருவரின் மனம் எப்போதும் தெய்வத்தை நினைத்தால் அவர் வீட்டில் தெய்வீக அதிர்வு தங்கும். அந்த அதிர்வே லட்சுமி தேவியின் வரவை ஏற்படுத்தும். வேதங்களில் யதா பாவம் ததா லபம் எனும் உபதேசம் உண்டு. ஒருவரின் உள்ளுணர்வு எப்படி இருக்கிறதோ அவருக்கான லாபம் அதற்கேற்ப வரும். எனவே மனதில் பக்தி நிலைத்திருந்தால் அவள் தங்குவதற்கான வாய்ப்பு இயல்பாக உருவாகும். ஐந்தாவது காரணம் தீபம் மற்றும் தியானம். வீட்டில் மாலை நேரங்களில் தீபம் ஏற்றுவது பழங்காலத்தில் லட்சுமி வரவேற்பாகவே பார்க்கப்பட்டது. தீபம் ஒளி. அந்த ஒளி அறிவை, நம்பிக்கையை, தெய்வீக சக்தியை குறிக்கிறது. இருளை அகற்றி ஒளியை வரவழைப்பது என்பது நமது வாழ்க்கையின் சின்னம். தீபம் ஏற்றும் பொழுது தீபம் சாட்சியாக லட்சுமி வருவாள் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு பின்னால் உள்ள ஆன்மீக அர்த்தம், ஒளி இருக்கும் இடத்தில் சத்தியமும் நம்பிக்கையும் நன்மையும் இருக்கும். அவற்றில்தான் லட்சுமி தங்குகிறாள். ஆறாவது காரணம் அன்னதானம் மற்றும் கருணை. லட்சுமி தேவி கருணை வடிவில் அவளை வரவேற்க விரும்பினாள். நாம் மற்றவர்களுக்கு உதவும் மனநிலை கொண்டிருக்க வேண்டும். பசித்தவருக்கு.
உணவு, துன்பத்தில் இருப்பவருக்கு ஆறுதல், துன்புறும் விலங்குகளுக்கு பரிவு, இவை அனைத்தும் அவளின் திருப்திக்கு வழிகாட்டும். ஸ்ரீ விஷ்ணு பூஜையில் அன்னதானம் பரம தானம் என்று கூறப்படுகிறது. இது வெறும் பூஜை முறையாக அல்ல, ஆன்மீக ரீதியான நித்திய வழிபாடு. ஒருவர் கருணையுடன் வாழும் இடத்தில் லட்சுமி வராமல் இருக்க முடியாது. ஏழாவது காரணம், அருளை உணரும் நம்பிக்கை. சிலர் லட்சுமி வருவாள் என நம்ப மாட்டார்கள். ஆனால் நம்பிக்கை இல்லாத இடத்தில் அதிசயம் நடைபெறாது. வேதங்களில் ஸ்ரத்தா என்ற சொல் உள்ளது. அதற்கு நம்பிக்கை என்ற பொருள். நம்பிக்கைதான் தெய்வத்தை உணரச் செய்கிறது. ஒருவர் எவ்வளவு பிரார்த்தனை செய்தாலும் உள்ளத்தில் சந்தேகம் இருந்தால் அது வலிமையடையாது. ஆனால் நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்தால் லட்சுமி தேவியின் அருள் தானாக வந்து சேரும். இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு வீட்டின் ஆன்மீக அதிர்வை உருவாக்குகின்றன. அதிர்வு என்பது அங்கு உள்ள ஆற்றலின் நுண்ணிய வடிவம். சாஸ்திரங்களும் வாஸ்து சாஸ்திரங்களும் கூறுகிறது, அதிர்வு உயர்ந்த இடத்தில் செல்வம், ஆரோக்கியம், அமைதி தங்கியிருக்கும். அதனால் லட்சுமி வருவது நம் உள்ளார்ந்த ஆற்றலின் பிரதிபலிப்புதான். இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது.